Back to my channel Tamil Ulagam T N P S C. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக எல்லாருமே எழுத்து தேர்வு எழுதியிருப்பீங்க. ஸோ அடுத்த கட்டமாக நம்மளுடைய கைடன்ஸாக இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ்க்கு வந்து போக போகிறோம். ஸோ இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படின்றது நம்மளே வந்து நிறைய ஐடியா பண்ணியிருக்கோம், மோக் இன்டர்வியூ மாதிரிலாம் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து நான் ஈவினிங் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இன்டர்வியூ பேஸ் பண்ணி என்ன மாதிரியான டாபிக்ஸ்லேருந்து கேள்விகள் கேட்கப்படலாம் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம் ஃபுல்லாக. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்டர்வியூவுக்கு ப்ரிப்பேர் ஆகிற மாணவர்கள், ஸோ நீங்கள் வந்து இந்த தடவை வந்து ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ஒன் is two ratio அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அந்த ரேஷியோ அனாலிசிஸ்லாம் நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணியிருக்கேன். ஸோ எதை எப்படி வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது. ஸோ ஒரு ஒரு கம்யூனிட்டியில் இப்போ பிசி கம்யூனிட்டி எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் நாலு வேகன்சி இருந்தது அப்படின்னா மூணு நபர்களை வந்து கூப்பிட்டுருப்பாங்க அந்த அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் இன்டர்வியூக்கு. இப்போ இதுவே பிசியில் அஞ்சு வேகன்சி இருந்தது அப்படின்னா ரெண்டு பேர், அதாவது அஞ்சு அஞ்சுக்கு மேலே இல்லை அஞ்சு இருந்தது அப்படின்னா ரெண்டு பேர், ஐ அஞ்சு இன்ட்டு டூ வந்து பார்த்திங்கன்னா டென், ஃபைவ் இன்ட்டு டூ வந்து டென். ஸோ பத்து நபர்களை வந்து இந்த இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ இந்த ரேஷியோ பேஸ் பண்ணி தான் டிஆர்பி தரப்பில் வந்து இப்போ அடுத்த கட்ட தகுதிக்கு வந்து தேர்வாயிருக்காங்க. நிறைய மாவட்டங்களில் வேகன்சி கூடுதலாக இருந்தது, அதனால் வந்து அந்த லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்டுடைய எண்ணிக்கையும் வந்து கூடுதலாக இருக்குது. ஸோ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து என்ன இவ்வளோ பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒன்றும் நீங்கள் திங்க் பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு தேவையான இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி, அதுக்கு என்ன ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ, அதுக்கு என்ன எஃபெக்ட் போட முடியுமோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ இந்த இன்டர்வியூ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நமக்கு ஜனவரி பத்தொம்பதாம் தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து தேதி வந்து ஆறாயிடுச்சு. இன்னும் மீதம் இருக்கிற பதிமூன்று நாட்கள், இதில் நான்கு நாட்கள் பொங்கல், அந்த இதுலேயே வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறதுலேயே வந்து நிறைய காலத்தை வந்து கடத்திடுவீங்க. ஸோ நம்ம வந்து இதை இந்த இன்டர்வியூ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதி கிராக் பண்ணியிருக்கீங்க. இந்த இன்டர்வியூ டைமிங்கை நல்லபடியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்ததாக வரப்போகிற நாட்கள் எல்லாமே வந்து பொங்கல் செலிப்ரேஷன் மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த டைமில் டைவெர்ட் ஆகாமல் இந்த இன்டர்வியூக்கான வே என்னவோ அதை ஃபோக்கஸ் பண்ணி போங்க. ஸோ நம்ம இப்போ என்னென்ன டாபிக்ஸ் வந்து கேட்க கேட்பாங்க, ஸோ எப்படி வந்து இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்ட்ரொடக்ஷன் மட்டும் பார்க்கலாம். கண்டினியூவாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கைடன்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இந்த இன்டர்வியூ போக போகிற மாணவர்கள் இல்லை எழுத்து தேர்வு எழுத போகிற மாணவர்கள், அடுத்து இப்போ தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி இந்த மாவட்டத்துக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. எல்லாருமே வந்து மணி பேஸ்டு, ஸோ பணத்தை கொடுத்தா தான் அந்த வேலைவாய்ப்பு கிடைக்குன்ற ஒரு மனநிலையில் எல்லாம் செட் பண்ணியிருக்கீங்க. அதை முதல்ல வந்து உங்கள்கிட்டேருந்து தூக்கி எறிங்க. ஸோ நேர்மையான முறையில் நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க. உங்களுக்கு அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கான வேவை வந்து டிஆர்பி தரப்பில் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி நல்லபடியாக பயன்படுத்தணும் அப்படின்றத மட்டும் கோலாக ஃபிக்ஸ் பண்ணி இந்த இன்டர்வியூ நான் வந்து நேர்மையான முறையில் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை வந்து உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷனை உங்களால் ஃபுல்லாகவே வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் தகுதி பெற்றுட்டீங்க. இந்த இடத்துல டிஆர்பினோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது தேர்வு வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூவை ஜஸ்ட் வந்து அட்டன் பண்ணாலே உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் உண்டு. ஸோ எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இப்போ நீங்கள் ரிட்டன் எக்ஸாமினேஷனில் மதிப்பெண்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படின்றத பா பாருங்கள். ப்ளஸ் வந்து இவங்க இன்டர்வியூவில் கொடுத்துருக்கிற மதிப்பெண்கள் உங்களுக்கு எழுத எவ்வளோ மார்க்குன்றதை அவங்க வந்து இன்டிமேட் பண்ணலை. ஸோ உங்களுக்கு தெரியும் எத்தனை கேள்விகள் வந்து போட்டிருக்கீங்க அப்படின்றது. நூற்றி நாற்பது கேள்விகள்னால் நூற்றி நாற்பது point eight five, so eight five தான் நினைக்கிறேன், பாயிண்ட் எயிட் ஃபைவா எயிட் ஜீரோ ஒன் தெரில சார் கரெக்டாக. ஸோ அந்த மதிப்பெண்களுக்கு ரேஷியோ பண்ணி பார்த்தீங்கன்னா மார்க் எவ்வளோ வருதோ அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வந்து இந்த ரிட்டன் மார்க்கில் உங்களுக்கு வேல்யூவேட் ஆகி வந்திருக்கும். அடுத்தது இன்டர்வியூ. இப்போ இன்டர்வியூலும் அதே மாதிரி முப்பது மதிப்பெண்கள் சொல்லியிருக்காங்க. இந்த முப்பது மதிப்பெண்களில் பாதியாக குறைச்சி பதினஞ்சு பதினைந்து மதிப்பெண்களுக்கு தான் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் இன்டர்வியூ என்ட்ரு ஆனாலே பாதி மதிப்பெண்கள் வந்து வ அதாவது ப பன்னிரெண்டு மதிப்பெண்கள் முப்பதுக்குன்னா பன்னிரெண்டு மதிப்பெண்கள் வழங்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டு மதிப்பெண்கள்னால் ஆறு மதிப்பெண்கள் உங்களுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் உள்ளே என்ட்ரு ஆனாலே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த என்ட்ரு ஆகிற மதிப்பெண்களே ஆறு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ரெண்டு கேள்வி மூணு கேள்வி ஆன்சர் பண்ணிங்கன்னா அதற்கான மதிப்பெண்களும் வந்து கிடைக்கும். ஜஸ்ட் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம், அவங்க வந்து மணி கொடுத்து போகிறாங்க, ஸோ அவங்க வந்து என்கிட்ட இப்படி சொன்னாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்படி சொன்னாங்க, எங்கள் ரிலேட்டிவ் இப்படி சொன்னாங்க, பணம் இருந்தால் தான் அந்த வேலை கிடைக்கும்னு சொன்னாங்க அப்படின்ற ஒரு நெகட்டிவான வேர்ட்ஸையே தூக்கி தூரமாக வச்சுருங்க. ஸோ எப்படி வேணாலும் போகட்டும், அதை பற்றி நீங்கள் கேர் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணி இன்டர்வியூவை பேஸ் பண்ணி போகணும் அப்படின்னு ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த கட்டமான இன்டர்வியூவை அணுகுங்க. ஸோ இன்டர்வியூவுக்கு ஃபுல் கைடன்ஸ். ஸோ இன்னையிலேருந்து நமக்கு இன்டர்வியூ போக போகிற அந்த பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து ஃபுல் கைடன்ஸ் இருக்கும். எல்லா மாவட்டத்துக்கும் ஒரே நாளில் தான் இன்டர்வியூ நடக்குது. நம்ம முன்ன பின்ன வந்து கெஸ் பண்ண முடியாது. இப்போ தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கு கூட வந்து எக்ஸாமினேஷன் நாளைக்கு நடக்குது. பத்தொன்பதாம் தேதிக்குள்ளார வெளியாகுமா என்னன்னு தெரில. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் இன்டர்வியூ வைக்கிறாங்களான்றதும் ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த இன்டர்வியூ கைடன்ஸ் வந்து கிடைக்கும். என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க, ஸோ எப்படி என்னன்ற டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறப்ப ஒரு நாளில் வந்து எத்தனை நபர்களை கூப்பிட்ருக்காங்க பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டத்தில் இரநூறு பேர் கூட இருக்காங்க. இரநூறு பேர் அப்படின்றப்ப மார்னிங் பேட்ச் ஈவினிங் பேட்சாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாமே இன்டர்வியூ லெட்டர் வரும்போது நமக்கு தெரிய வரும். எப்படி என்னன்றதெல்லாம் நம்ம அதெல்லாம் அனலிசிஸ் பண்ணலாம். ஸோ ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து எப்படியும் பொங்கலுக்கு பிஃபோரே வந்து ஹால் இந்த ஹால் டிக்கெட் வரலாம், இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட். ஸோ வந்தது அப்படின்னா இன்டிமேட் பண்ணுறேன். ஸோ நமக்கு இப்போ இதில் ஃபுல்லாக உள்ள இன்ஃபர்மேஷன் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்கலாம், நீங்கள் என்ன டாபிக்ஸை வந்து கவர் பண்ணணுன்றதை மட்டும் நம்ம பார்க்கலாம் இப்போ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நேர்முக தேர்வாக இருந்தாலும் உங்களை பற்றின அறிமுகம் அப்படின்றது வந்து வேணும். செல்ஃப் இன்ட்ரோ. செல்ஃப் இன்ட்ரோவில் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ், உங்களுடைய நேம், ஃபாதர் நேம், என்ன படிச்சிருக்கீங்க, எங்கேருந்து வரீங்க, ஸோ எந்த டிஸ்ட்ரிக். இப்போ வேறு ஒரு சில மாவட்டத்தை சார்ந்தவர்கள் வேறு டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். எந்த ஏன் ஏன் அந்த டிஸ்ட்ரிக் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு கூட வந்து கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்கலாம். அதற்கான ரீசனை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அதில் வந்து நீங்கள் தயங்க தேவையில்லை. உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் தெரியல அப்படின்னா வெளிப்படையாக வந்து எனக்கு இந்த கொஷின்ஸ் தெரியல அப்படின்ற சொல்கிறதுல எந்த வித தப்பும் கிடையாது. தப்பாக சொல்கிறன்ற பேரில் எதையாச்சும் ஒன்று சொல்ல போக அவங்களுக்கு உங்களுக்குள்ளே வந்து ஃபியர்னஸ் வந்துடும். ஐயோ நம்ம சரியாக சொன்னோமா தப்பாக சொன்னோமான்ற ஃபியர்னஸ் வந்துடும். அதனால நீங்கள் சொல்கிற ஃப்ளூவெண்ட்டில் கரெக்டாக வந்து ஃப்ளூவாக போங்க. தமிழில் தான் சொல்லணுமா சார் அப்படின்றதும் இல்லை, இங்கிலீஷில் தான் சொல்லணுமா சார் அப்படின்றதும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல லாங்குவேஜ், அதாவது தமிழாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிற மாதிரி இருக்கலாம், இல்லை கொஞ்சம் ஆவரேஜாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் அந்த லாங்குவேஜை ஃபுல்ஃபில்லாக வந்து பேசுங்க.
இந்த ஒரு இன்டர்வியூ செல்ஃப் இன்ட்ரோ வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களுடைய கல்வி தகுதி சார்ந்து, இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லும்போதே செல்ஃப் இன்ட்ரோவில் உங்கள் நேமு ப்ளஸ் வந்து ஃபாதர் நேமு என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ இப்போ பிஇ எக்ஸாம்பிளுக்கு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் ரிலேட்டட் கேள்வியை வந்து கேட்பாங்க. ஏன்னா டிஆர்பியில் இருக்கிறவங்களும் உங்களை மாதிரி கம் வேறு வேறு கிராஜுவேட்ஸ்லேருந்து வரலாம். ஸோ இப்போ அவங்க படித்த ரிலேட்டடாக கேள்வி இருக்குன்னா அந்த மூணு நபர்கள் மூணு நபர்களோ நாலு நபர்களோ இருக்காங்க அப்படின்னா இந்த மூணு நபர்களில் ஒருத்தர் உங்கள் ரிலேட்டடாக படிச்சிருக்கலாம். ஸோ அவங்களுக்கு டக்குன்னு கெமிக்கல் இன்ஜினியரிங் கொஷின்ஸ் கேட்கலாம். ஏன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்கன்னா அது சம்மந்தமான கேள்விகள் வந்து அவங்கள்ட்டேருந்து வரலாம். ஸோ அதனால வந்து இதில் வந்து நமக்கு டிஆர்பி சம்மந்தமாக தான் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றது கிடையாது. ஸோ உங்கள் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக உள்ள கேள்விகளையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ குரூப் ஒன் குரூப் டூலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து கேட்பாங்க. நீங்கள் என்ன டிகிரி படிச்சிங்களோ அதுலேருந்து வந்து கேள்வி கேட்பாங்க. ரொம்ப வந்து பெரிய லெவலில் வந்து யூபிஎஸ்சி லெவலுக்குலாம் வந்து டஃப்னஸாக கேள்விகள் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. உங்களுடைய கிராஜுவேட் இப்போ பிகாம் படிச்சிருக்கீங்கன்னா அந்த கோல்டன் ரூல்ஸ் பற்றி கேள்விகள் கேட்கலாம். இல்லை வந்து ஒரு என்ட்ரி வந்து சொல்லிட்டு வந்து இது என்னப்பா இது இதுக்கான என்ட்ரி என்ன அப்படின்னு கேட்கலாம், ஒரு ஒரு வேர்டு கொடுத்துட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து கேள்விகள் டிகிரி ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்கலாம். அதனால் அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கைட் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரிலேட்டட். ஸோ இப்போ நீங்கள் அனதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சொந்த மாவட்டத்தை பற்றி கேட்கலாம். இல்லை ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருந்து இந்த மாவட்டத்தில் என்னப்பா சிறப்பு அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ இந்த மாவட்டத்தில் என்ன சிறப்பு அப்படின்றத நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தையும் புதுசாக வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் அதையும் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ இன்டர்வியூவராக இருக்கவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், சில விஷயங்கள் வந்து தெரியாது. அதனால் அதையும் வந்து கேதர் பண்ணிட்டு போங்க. அதுக்கப்புறமா இந்த இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற அமைச்சரவை பட்டியல். ஸோ அமைச்சரவை பட்டியலில் புதிதாக மாற்றம் செய்யப்பட்ட அமைச்சர்கள் ப்ளஸ் வந்து இருக்கிற அதை சிறப்பாக பணி செஞ்சிட்ருப்பாங்க அந்த துறை சார்ந்த அமைச்சர்களை பற்றி கேட்கலாம், அவங்களுடைய துறைகள் பற்றி கேட்கலாம். ஸோ அதனால் அதை பற்றின இன்ஃபர்மேஷனையும் வந்து கலெக்ட் பண்ணி நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த நாலாவது டாப்பிக்கில் அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா எல்லா இன்டர்வியூலையுமே அமைச்சர்கள் பற்றின கேள்விகள் வந்து கேட்பாங்க. குறிப்பாக அந்த கூட்டுறவுத்துறை சார்ந்து இருக்க மினிஸ்டர், ஸோ அந்த அவருடைய இன்ட்ரடியூஸ் பண்ண புதிய திட்டங்கள், அரசின் மூலியமாக அறிமுகப்படுத்தின திட்டங்கள், இதனால் வந்து நமக்கு வர இம்பேக்ட் என்ன அப்படின்றதெல்லாம் கூட கேள்விகளாக வந்து கேட்கலாம். ஸோ ரொம்ப வந்து டீப்பாக வந்து போயிட்டு நான் வளவலன்னு பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இவ்வளோ டெப்த்தாக வந்து கேட்பாங்களா, எனக்கு ரொம்ப ஃபியராக இருக்குன்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு வந்து இன்ட்ரோ மாதிரி தான் இருக்கும் அந்த கேள்விகள். ஸோ அடுத்தது பார்க்கலாம். அடுத்து கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் சார்ந்திருக்கிற கேள்விகள், கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிற கேள்விகள். இந்த கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் யார், இந்த கூட்டுறவுத்துறை எப்போ அறிமுகப்படுத்தினாங்க, கூட்டுறவுத்துறையினுடைய சட்டம் ஏதாச்சும் ஒன்று கேட்கலாம். இந்த மாதிரியான கேள்விகள் கூட்டுறவுத்துறை சார்ந்து வந்து கேட்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கைட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்திருக்கிற இது வரைக்கும் நடந்த இன்டர்வியூவில் என்ன மாதிரியான வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் ஃபுல்லாகவே. அடுத்தது ஜாப் ரிலேட்டட் கொஷின்ஸ். ஜாப் ரிலேட்டட்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நகர கூட்டுறவு வங்கியிலே உங்களுக்கு பணி கிடைக்குதுன்னு வைங்களேன். ஸோ நகர கூட்டுறவு வங்கிகளில் வங்கி பணிகளை பற்றி ஏதாச்சும் வந்து ஒரு கேள்விகள் வந்து கேட்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இங்கே இருக்கிற வங்கிகள் சார்ந்து இருக்கிற பணிகளில் அந்த செக்கு வந்து எத்தனை நாளுக்குள்ளார வந்து நீங்கள் அடுத்த ப்ராசஸ் வந்து பண்ணணும், இந்த மாதிரி செக் டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக வந்து கேட்கலாம். இல்லை கேஷ் கேஷோட க்ளோசிங் பற்றி வந்து கேட்கலாம். என்னென்ன மாதிரியான வங்கிகளில் வந்து இது ஃபாலோ பண்ணுறாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கேட்கலாம். ஸோ கூட்டுறவுத்துறை வங்கிகள் வந்து எதனுடைய கட்டுப்பாட்டின் கீழே இயங்குது, இந்த மாதிரியான கேள்விகளை வந்து வங்கி சார்ந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா கேட்கலாம். அடுத்து சொசைட்டி சார்ந்து இருக்குன்னா சொசைட்டியில் வந்து உறுப்பினர்கள் எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் உள்ள உயர்மட்ட அந்த ஒரு இது வந்து என் என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மாவட்ட க மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பணிகளை வந்து கேட்கலாம். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேம் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்தில் உள்ள இன்டீரியரான டெப்த்தான கேள்விகள் வந்து இந்த ஜாப் ரிலேட்டட் கொஷின்ஸில் வந்து கேட்கலாம். வருவாய்த்துறை அப்புறம் கூட்டுறவுத்துறை இருக்கிற கேள்விகள், கூட்டுறவுத்துறையில் சார்ந்து இருக்கிற அமைப்புகள் வந்து கேட்கலாம். அது மாதிரி வருவாய்த்துறையில் என்னென்ன மாதிரியான விதிமுறைகள், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குன்னு கூட வந்து கேட்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த துறைகள் சார்ந்து இருக்கிற கேள்விகள். ஸோ நம்ம அடுத்ததாக வந்து டிஆர்பி ரிலேட்டடாக கண்டினியூவாக வந்து இந்த ஐ ஆறு ஏழு டாபிக்ஸ் வச்சு நம்ம இன்டர்வியூ வந்து கைடன்ஸ் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். ஸோ இதை தாண்டி வந்து நீங்கள் உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை இந்த இன்டர்வியூவில் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அதுதான் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு பெற்றுத்தர போகுதுன்றதில் உறுதியாக இருங்க. கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் சார்பாக அடுத்தடுத்த கைடன்ஸ் வந்து தொடர்ந்து வரும். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை தினம் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கான எழுத்து தேர்வு நடக்குது. நல்லபடியாக அவங்க வந்து எக்ஸாமினேஷன் எழுதணும். எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நம்மளும் அந்த ஆன்சர் கீஸ் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.